துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உண்மை வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம். நம்பிக்கைக்கு மதிப்பு கிடைக்கும் காலம் அப்படின்னு சொல்றோம். குரு ஆதிசாரம் குடும்ப உறவுகளில் உண்மை மற்றும் வெளிக்கொண்டு வரும். பொய் பேச்சு, புரிதல் பிழைகள் இருந்தால் அது வெளிவரும். தம்பதிகளுக்குள் சின்ன சின்ன சண்டைகள் ஆனால் கருத்து உண்மைகள் நேசம் வலுப்படும். மாமியார் மைத்துனர் வழி பிரச்சனைகள் இருந்தால் ஆரோக்கியம், மருத்துவ ஜோதிடம் அப்படின்னு சொன்னால் சுவாச கோளாறு, மன அழுத்தம், ரத்த அழுத்தம் ஆகியவை வரலாம். ஸோ மஞ்சள், அதாவது பானகம் க கலக்கி சுவாமிக்கு நே இது வைக்கிறது, துளசி நீர் குடிக்கிறது, இப்போ மெதுவான நடை, யோகா அவசியம். ஸோ இதெல்லாம் அது ஒரு மாற வேண்டும், அந்த நிலை மாற வேண்டும். மறுமணம் சம்பந்தப்பட்டவர்களுக்கு மறுமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். விவாகரத்து சம்பந்தமான சில விஷயங்கள் தாமதிக்கப்படும். கோர்ட்டு கேஸு, சொத்து சில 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 தாமதிக்கப்படும். ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியச்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்போ பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜ. மகாகணபதி துணை கொண்டு, மாதா பிதா துணை கொண்டு, குரு ஆசீர்வாதத்தோடு குரு வக்கர பலன் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது மேஷராசி முதல் மீனராசி வரை கிரக மாற்றங்கள், கிரக வக்கரங்கள், ஆதிசாரம், கிரக பயிற்சி அந்த மாதிரியெல்லாம் இருக்கு. எதுவுமே இல்லாமல் இல்லை. நம்ம வந்து பார்க்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே வாக்கிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒன்று. நான் கடைபிடிப்பதை பலன்களாக சொல்கிறது. அப்படி பார்க்கும்பொழுது குரு வக்கர பெயர்ச்சி, குரு வக்கர, குரு வக்கர நிவர்த்தி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது, வக்கரகதி, வக்கர நிவர்த்தி அப்படியெல்லாம் உண்டு. அப்படி பார்க்கும்போது நவம்பர் மாதம் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதம் கடகராசியில் வக்கர கதியாகி பங்குனி மாதம் மூணாம் தேதி பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மிதுன ராசியிலே வக்கர நிவர்த்தி ஆகிறார் குரு பகவான். குரு பார்க்க கோடி புண்ணியம் சொல்லுவாங்க. ஜாதகத்துல குரு நன்னா இருக்கணும். குரு நன்னா இருந்தால் தான் நல்ல பலன்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். குருவை வைத்து தான் நம்ம கேட்கறது. ஒரு ஒரு பையனுக்கு ஒரு பொண்ணுக்கு கல்யாண குரு பலன் வந்துருத்தா அப்படின்னு கேட்கறாங்க. எப்படி, எதை வச்சு கேட்கறாங்க அப்படின்னு சொன்னா, குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா புத்திரகாரகன். புத்திரகாரகன்னா குழந்தை பாக்கியத்திற்கு அதிபதி குரு. அந்த குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஜாதகத்துல எந்த ஸ்தானத்துல இருக்கார். சில பேருக்கு புத்திர பாக்கியம் இருக்காது, நீச்சம், உச்சம், ஆட்சி, நட்பு, சமம், இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. சுய ஜாதகம்னு ஒன்று இருக்கு. அப்போ அந்த கல்யாண குரு பலன் வந்துருத்தா அப்படின்னு கேட்டால் புத்திரபாக்கியம், குழந்தைக்கு புத்திரபாக்கியம் அந்த யோகம் வந்துருத்தாங்கிறத தான் கல்யாண குரு பலனா வந்துருத்தா அப்படின்னு கேட்குறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பன்னிரெண்டு ராசிகளுக்கான இந்த வக்கரகதி வக்கர நிவர்த்திக்கான பரிகாரங்கள், ஸ்லோகங்கள் என்ன சொல்லணும், பன்னிரெண்டு ராசிக்கு எப்படி இருக்கணும், என்ன கவனமாக இருக்கணும், என்னென்னலாம் நம்ம செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோஸ் கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் எல்லா வீடியோஸையும் நீங்கள் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு ஸ்லோகங்கள் எல்லாமே சொல்லி கொடுத்துருப்பேன். எதுவும் சந்தேகம் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, நேரடியாக என்னை தொடர்பு கொள்ளலாம். துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உண்மை வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம். நம்பிக்கைக்கு மதிப்பு கிடைக்கும் காலம் அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் திருமணம், கூட்டு தொழில், பங்காளி உறவு, பொது வாழ்க்கை ஆகியவற்றை குறிக்கும் சில விஷயங்கள்லாம். இதுவரை நம்பிய உறவுகள் சோதனைக்கு உட்படலாம். ரெட்ரோகிரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள், நம்பிய உறவுகள், சில சோதனைகள், சில பிரச்சனைகள் எல்லாம் வரலாம். துலாம் ராசி பொறுத்தளவுக்கு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் நேராக போயிட்டு உங்கள் முதலாளிகிட்ட போயிட்டு, சார் நான் வேலையை விட்டு போகிறேன் சார், எனக்கு வேலை வேண்டாம் அப்படின்னு சொன்னால் கையெடுத்து கும்பிட்டு போயிட்டு வாப்பா, பா இவனுக்கு பேலன்ஸ் எல்லாம் செட்டில் பண்ணி அனுப்பு அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. என்ன சொல்லுவாங்க? செட்டில் பண்ணி அனுப்பிடு அப்படின்வாங்க. உன்னை விட குறைச்ச சம்பளத்துக்கு நாள் எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. ரெண்டாவது, உன்னை விட திறமசாலியாகவும் எனக்கு எடுக்கிறதுக்கு எனக்கு தெரியும். சரி ஏதோ தெரிஞ்சவனாச்சே நீ இருக்கட்டுமே அப்படின்னு தான் நான் வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ இருக்கிற வேலையை விட்டுட்டு என்ன பண்ண போகிறீங்க? அதனால் வேலை விஷயத்தில் துலா ராசிக்காரர்கள் கவனத்துடன் செயல்பட வேண்டும். போகிறேன் அப்படின்னு போய் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா கிளம்புராசா அப்படின்வாங்க. கிளம்புடாப்பா, நீ கிளம்பு, நீ கிளம்புனா நான் அந்த இடத்துல நான் வேற ஆளை வச்சுக்கிறேன் அப்படின்னு. அதனால் வேலை விஷயத்தில் கவனமாக இருங்க. வியாபாரத்தில் திடீர் முடிவுகள் தடு தவிர்க்கவும். கூட்டாளிகளுடன் கருத்து மோதல்கள், வாடிக்கையாளர்கள் இழப்பு ஏற்படலாம். ஆனால் குரு நேரடியாக மாறும்போது புதிய புது ஒப்பந்தங்கள், வெளிநாட்டு வாய்ப்புகள் வந்து சேரும். பண வரவு மெல்ல மெல்ல உயர்ச்சி காணும். குரு ஆதிசாரம் குடும்ப உறவுகளில் உண்மை மற்றும் வெளிக்கொண்டு வரும். பொய் பேச்சு, புரிதல் பிழைகள் இருந்தால் அது வெளிவரும். தம்பதிகளுக்குள் சின்ன சின்ன சண்டைகள், ஆனால் கருத்து உண்மைகள் நேசம் வலுப்படும். மாமியார் மைத்துனர் வழி பிரச்சனைகள் இருந்தால் அது தீரும். தீரும்னு சொன்னால் ஓகே, தீர் தீர்ந்தால் நல்லது. ஏன்னா மாமியார் மைத்துனர் வழி பிரச்சனைகள் இருந்தால் அது தீரும் அப்படின்னு சொல்லி இருக்கு பொது பலன்களில். தீர்ந்தால் நன்மை. அதான். ஏன்னா சில பேருக்கு இது வந்து தீருமா தீராதான்ற ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். ஆனால் தீரும், கவலைப்படாது. அதே போல் காதல் உறவில் சந்தேக உணர்ச்சி கூடும். ஆனால் பொறுமை நடந்தால் உறவு வலுவாகும். திருமணத்திற்கு தாமதமானவர்களுக்கு எதிர்பாராத திருமண நிச்சய வாய்ப்பு. பழைய காதல் மீண்டும் திரும்பும் சாத்தியம். அதே போல் சொத்து வேலை அப்படின்னு எடுத்துக்கும்போது வேலையில் ப பகுதியில் மாற்றுப்பணி வாய்ப்பு, சில பேருக்கு விரும்பத்தகாத இடத்துல, சில பேருக்கு வேலை போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. துளாராசி பொறுத்தளவுக்கு சில பேருக்கு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி வேலை மாறுறதுக்கோ வேலை போகிறதுக்கோ வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கோ வேலை தாமதமாகறதுக்கோ இதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பரிகாரம் கரெக்டாக செஞ்சுட்டீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் சரியாக இருக்கும். சிலருக்கு வெளிநாட்டு அலுவலகம் அல்லது கிளை மாற்றம் ஏற்படும். சொத்து முதலீட்டில் சற்று தாமதம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபது பிப்ரவரிக்கு அப்புறம் சில நிலம் வீடு நிலம் வாங்க நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக வீடு நிலம் வாங்க ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். அதே போல் ஆரோக்கியம், மருத்துவ ஜோதிடம் அப்படின்னு சொன்னால் சுவாச கோளாறு, மன அழுத்தம், ரத்த அழுத்தம் ஆகியவை வரலாம். ஸோ மஞ்சள், அதாவது பானகம் க கலக்கி சுவாமிக்கு நே இது வைக்கிறது, துளசி நீர் குடிக்கிறது, இப்போ மெதுவான நடை, யோகா அவசியம். ஸோ இதெல்லாம் சில விஷயங்களை பார்த்தோம். ஆலங்குடி சுவாமி தரிசனம் பண்ணுறது நல்லது. ஆபத் சகாயேஸ்வரர் குரு பகவான் சுவாமி தரிசனம் உங்களுக்கு சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். குரவே நமஹா, ஓம் குரவே நமஹா, குரவே சர்வலோகானம் ஸ்ரீ பவரோகிணம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தே நமஹா. குரு வழிபாடு சிறப்பு. அதிர்ஷ்ட நாள் வியாழக்கிழமை. அதிர்ஷ்ட கிழமை அப்படின்னு எடுத்துக்கும் போது வியாழக்கிழமை. அதிர்ஷ்ட இன்னொரு கிழமை வந்து எதுன்னு கேட்டீங்கன்னா திங்கக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை. அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது துளாராசி பொறுத்தளவுக்கு ஆறு ஆறாம் எண் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இருபத்தி நான்காம் எண் சிறப்பாக இருக்கும். அதே போல அதிர்ஷ்ட மந்திரம் குரவே நமஹா. அதிர்ஷ்ட தெய்வம் குரு பகவான் தட்சிணாமூர்த்தி. துளாராசிக்காரர்களை உங்களை குரு சோதிக்கிறார். ஆனால் அதே குரு உங்களை வாழ்க்கை உறவையும் வளத்தையும் திரும்ப கொடுக்க போகிறார். மாற்றம் கடினம், ஆனால் அந்த மாற்றத்தினால் மறைந்த அதிர்ஷ்டம் மீண்டும் வெளியே வரும். ஸோ அதில் பற்றி கொஞ்சம் கூட கவலையே படாதீங்க. கண்டிப்பாக குரு உங்களுக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதத்தையும் நல்ல விஷயத்தையும் உங்களுக்கு கொடுக்க போகிறார். கடன் சம்பந்தமான விஷயங்கள் அதிகரிக்கும். கடன் வாங்குறீங்க, கடன் கொடுக்குறீங்க, கடன் வாங்குறீங்க, கடன் கொடுக்குறீங்க, அது ஒரு மாற வேண்டும், அந்த நிலை மாற வேண்டும். மறுமணம் சம்பந்தப்பட்டவர்களுக்கு மறுமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். விவாகரத்து சம்பந்தமான சில விஷயங்கள் தாமதிக்கப்படும். கோர்ட்டு கேஸு, சொத்து சில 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 தாமதிக்கப்படும். வழக்கு பங்காளிகள் சில விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. மாணவ மாணவிகள் படிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. நிறைய படிப்பில் நிறைய ஃபோக்கஸ் பண்ணணும். அரசியல் கலைத்துறையில இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். விவசாயம் சம்பந்தப்பட்டவர்களுக்கு அதிக மகசூல் கிடைக்கும். அதிர்ஷ்ட எண்கள் நிறைய அதிர்ஷ்டமான சில விஷயங்களை பார்த்து செஞ்சுங்க அப்படின்னு சொன்னால் நல்லது. தெய்வ வழிபாடுகள் எவ்வளவு சிறப்பாக பண்ணுறீங்களோ அவ்வளோ கூட உங்களுக்கு நல்லது. முடிந்தால் ஆயுஷ் ஹோமம் ஒரு தடவை வீட்டில் பண்ணு. ஆயுஷ் ஹோமம், குரு ஹோமம், நவகிரக ஹோமம் இதெல்லாம் வீட்டில் நீங்கள் செஞ்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜாதகத்தில் சிறப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். பெரியோர்களை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். பெரிய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு என்ன வாங்கணும், என்ன ஏது சில விஷயங்கள் பார்த்து பார்த்து செய்கிறது சிறப்பு. நல்லா பார்த்து செய்யுங்க, என்ன செய்யணும் அப்படிங்கிறது. எப்போதுமே கோயிலுக்கு போனீங்க அப்படின்னு சொன்னால் கோயிலுக்கு போனீங்கன்னா நேராக இப்போ சுவாமி சொல்லியிருக்காரு குரு பகவானுக்கு விளக்கு போட சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி குரு பகவானுக்கு மட்டும் விளக்கு போடாது. நேராக கோயிலுக்கு போனீங்க, ஓய்வாக இருக்கீங்க, கோயிலுக்கு போறீங்கன்னு சொன்னால் முதல்ல விநாயகருக்கு ஒரு தீபம், முருகனுக்கு ஒரு தீபம், சுவாமி அம்பாளுக்கு ஒரு ஒரு தீபம், நாலு தீபம் ஆச்சா, நந்திக்கு ஒரு தீபம், அஞ்சு தீபம் ஆச்சா. அஞ்சு தீபத்துக்கு அப்புறமா நவகிரகத்துக்கு வந்து நவகிரகத்துக்கு ஒரு மூணு தீபம், அஞ்சு மூணு எட்டு தீபம் ஆச்சா. அரச மரம் இருந்ததுன்னா அரச மரத்துக்கு ஒரு தீபம், அரச மரம் இல்லையா அடுத்ததா தட்சிணாமூர்த்திக்கோ பிரம்மாக்கோ ஒரு தீபம், ஒம்பது தீபம் ஏற்றின்னு வாங்க, சிறப்பாக இருப்பீங்க. வாழ்க வளமுடன். இதுவரையில் நாம் பார்த்தது குரு வக்கர பலன், வக்கர கதி, வக்கர நிவர்த்தி என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பலன்கள் எல்லாமே நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்கு கேட்டோம். இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கு நம்ம கேட்டது எல்லாமே பொது பலன்கள் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதகப்படி, சுய ஜென்ம ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி தந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு என்னுடைய ஓய்வு நேரத்தில் வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள், பேசுங்க. ஒரு வீடியோ கால் பண்ணுங்கள், ஒரு ஜூம் மீட்டிங் கால் பண்ணி பேசி உங்களுடைய சந்தேகத்தை நீங்கள் நிவர்த்தி பண்ணிக்கோங்க. எந்த கோவிலுக்கு போகலாம், என்ன செய்யலாம், என்ன பண்ணினா நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லலாம். என்றைக்குமே ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சில விஷயங்களில் வந்து நம்ம பரிகாரங்கள், நம்ம சில விஷயங்கள் நம்ம பண்ணும்போது நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். சுபம். வாழ்க வளமுடன்.